ஜாலியோ ஜிம்கானா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறிய தெம்பா எப்பவும் லைஃப் மா.
ம்.
என்ன ஏதோ புலம்புற சவுண்டு கேக்குது?
நான் தானே மாடசாமி.
என்னப்பா இப்படி ஆளே அடையாளம் தெரியாம ஆயிட்ட?
அதை ஏனே கேட்குறீங்க? செடி வளர்ச்சி இல்லை, காயும் காய்க்கலை, ரொம்ப வறட்சியாக இருக்கேன். என்ன ஆவேன்னு தெரில.
அட நான் உன்னை விட மோசமா இருந்தப்பா. அப்பதான் Gfia Farm Serviceலேருந்து வந்து ஸ்பெஷல் நியூட்ரிஷன் ப்ரோக்ராம் மூலமா அவங்களோட தனி சிறப்பு மிக்க மாலிகூல்ஸ் பயன்படுத்தி நாலே மாசத்துல இப்ப பாக்குறியே சும்மா சரசரமா காய் பிடிச்சி எப்படி இருக்கேன்னு என்னை ரெடி பண்ணி விட்டுருக்காங்க பாரு.
என்னண்ணே அப்படியா?
அட ஆமா ஆமா, நீயும் சீக்கிரமா Gfia Farm Service contact பண்ணு. அப்புறம் பாரு, அவங்க கைடன்ஸ்ல என்னை விட நீ சீக்கிரமா ரெக்கவர் ஆயிடுவ. மறக்காம நீங்களும் Gfia Farm Service contact நம்பரை நோட் பண்ணிக்கங்க.